Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு வீடியோட தான் உங்கள் கூட ஷேர் பண்ண வந்திருக்கீங்க. அதுவும் நான் வீட்டிலேயே ரெடி பண்ணிகிட்ருக்கேன் sathu maavu கஞ்சி ரெசிபி தாங்க உங்கள் கூட ஷேர் பண்ண வந்திருக்கேன். நான் வந்து எந்த ஒரு யூடியூப் வீடியோஸும் பார்த்து இந்த sathu maavu கஞ்சி வந்து நான் ரெடி பண்ணலைங்க. என்னோட டாக்டர் என்னோட பெரிய பொண்ணுக்கு, அவளுக்கு இப்போ ஒம்பது வயசு ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. அவள் வந்துட்டு ஒரு வருஷம் பேபியாக இருக்கும்போது அவளுக்கு வந்து டாக்டர் ரெஃபர் பண்ண இந்த sathu maavu கஞ்சி தான் நான் அவளுக்கு இன்னமும் கொடுத்துட்ருக்கேங்க. அவளுக்கு மட்டும் இல்லை, இப்போ ரெண்டாவது குழந்தைக்கு மூணு வருஷம் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. ஸோ அவளுக்கும் ரெகுலராக வந்துட்டு இந்த sathu maavu கஞ்சி தான் நான் கொடுத்துட்ருக்கேன். மார்னிங் ஒரு கிளாஸ், ஈவினிங் ஒரு கிளாஸ் இந்த sathu maavu கஞ்சி தான் ரெண்டு பேருக்குமே நான் கொடுத்துட்ருக்கேன். அவங்களுக்கு மட்டும் இல்லை, நாங்களும் ரெகுலராக காலையில் டீ காஃபிக்கு பதிலாக இது ஒரு ஸ்பூன் போட்டால் போதுங்க. ஒரு டம்ளர் தண்ணிக்கு ஒரு ஸ்பூன் கஞ்சி மாவு போட்டு நமக்கு எது பிடிக்குதோ உப்போ இல்லை நாட்டு சக்கரையோ ஏதோ ஒன்று போட்டு நாம் வந்துட்டு மிக்ஸ் பண்ணி நல்லா அடுப்பில் வச்சு கொதிச்சு ஒரு கொதி வந்தால் போதுங்க. இறக்கி நம்ம வந்துட்டு அதை அப்படியே வந்துட்டு குடிச்சிட்டு வரலாங்க. இப்போ காலையில் வந்துட்டு ஃபாஸ்ட்டாக குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகணும், சரியாக சாப்பிட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எத்தனை பேரண்ட்ஸ், அம்மாவோட ஃபீலிங் அம்மாவுக்கு மட்டும் தான் தெரியும், எத்தனை குழந்தைங்க என்ன சாப்பிட மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம எவ்வளோ கோவப்படுவோம் இல்லைங்களா? காலையில் சீக்கிரமாக எழுந்திரிச்சு சமைச்சு அதுவும் குழந்தைங்க சாப்பிடாம ஸ்கூலுக்கு போனால் நம்மளுக்கு வரும் பாருங்க ஒரு கோவம். அந்த கோவத்தெல்லாம் நீங்கள் வந்து இந்த மாதிரி sathu maavu கஞ்சி அவங்களுக்கு காலையில் ஒரு கிளாஸ் நீங்கள் வந்துட்டு கஞ்சியாகவும் கொடுக்கலாம், இல்லைனா வந்துட்டு கெட்டியாக ஸ்பூனில் எடுத்து சாப்பிட்ற மாதிரி, அதாவது அல்வா மாதிரி அவங்களுக்கு ரெடி பண்ணி கொடுக்கலாம். அவங்க வந்துட்டு ரெகுலராக ஒரு அவங்க ரெகுலராக இந்த மாதிரி சாப்பிட்டா நமக்கு அதுவே ஒரு திருப்தியாக இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி பொருள் எல்லாமே ஒவ்வொருத்தர் வந்து சொல்லுவாங்க, நான் வந்து பதினஞ்சு பொருள் போட்டேன், இருபது பொருள் போட்டேன், இந்த பச்சை பயிறு, மூக்கு சுண்டல், இந்த மாதிரி நிறையா சொல்லுவாங்க. ஆனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, அது எல்லாமே நம்ம ரெகுலராக வந்துட்டு வீட்டில் சமைக்கிறதுல யூஸ் பண்ணுறது தாங்க. ஒரு நாள் வந்து பச்சை பயிறு குழம்பு வைப்போம், ஒரு நாள் சுண்டல் குழம்பு வைப்போம். ஸோ ரெகுலராக அது செய்வோம் தான். ஆனால் இதில் இருக்க இந்த ராகி, கம்பு, சோளம் இது வந்து ஸோ ரெகுலராக இது நம்ம செய்ய மாட்டோம். அதனால் இது மட்டும் போட்டால் போதுங்க நம்ம குழந்தைங்களுக்கு. ரெகுலராக இவங்களுக்கு இதை கொடுத்து பாருங்களேன், அவங்க வந்துட்டு குண்டாகிறாங்களோ இல்லையோ. இப்போ நிறைய பேரண்ட்ஸ் வந்துட்டு என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம குழந்தை வந்துட்டு பூஸ்டியாக இருக்க மாட்டேங்கிறா, நல்லா ஃபேட் ஆக மாட்டேங்கிறா, லீனாவே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறீங்க. என்னோட குழந்தை எக்ஸாம்பிளுக்கு வச்சுக்கோங்க, அவள் ரொம்ப லீனாக தாங்க இருப்பாள். ஆனால் அவளுக்கு வந்து இம்யூனிட்டி பவர் நல்லாவே இருக்குது. அந்த அளவுக்கு ஒரு மழை சீசன் வந்தால் கூட அவளுக்கு சீக்கிரமாக வந்து சளி பிடிக்காதுங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்துட்டு இம்யூனிட்டி பவர் அதிகமாக இருக்குது. அதுக்கு நம்ம இந்த மாதிரி பொருட்கள் சேர்த்துனா போதுங்க. நாம வந்து வீட்டிலேயே இந்த மாதிரி கஞ்சி ரெடி பண்ணலாங்க. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது முக்கியமாக இந்த வீடியோ நான் எதுக்கு அப்லோட் பண்ணுறேன்னா, சதீஷ் டி மீ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அக்கௌண்ட்லேருந்து ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க, கஞ்சிமா வீடியோ அப்லோட் பண்ணுங்கக்கா, என்னோட குழந்தைங்களுக்கு நான் யூஸ் பண்ணிக்குவேன் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா நிறைய வீடியோஸில் வந்துட்டு என்னோட பழைய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக தெரியுங்க. நான் வந்து எங்கள் வீட்டில் வந்து டீ காஃபி யாருமே குடிக்க மாட்டோம். பெரியவங்கலேருந்து என்னோட குழந்தைங்களை வரைக்கும் டீ காஃபி ஃபால் இந்த மாதிரி எதுவுமே நான் கொடுக்க மாட்டேன். அதுக்கு பதிலாக காலையில் நாலு பேருக்கு நாலு டம்ளர் தண்ணி ஊற்றி நான் வந்துட்டு இந்த sathu maavu மிக்ஸை தான் ரெடி பண்ணி நாங்கள் குடிச்சிட்ருக்கோம். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு எப்படி ஈஸியாக பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறேன். இது ஒன்றுமே இல்லைங்க, ஈஸியான விஷயம் தான். நீங்கள் வந்து எப்படி வீட்டில் கோதுமைலாம் வாங்கினீங்கன்னா அதை கழிஞ்சி நீங்கள் வெயிலில் காய வச்சு நீங்கள் ரெடி பண்ணி ரைஸ் மில்லில் விட்டு அரைச்சிட்டு வந்து வைப்பீங்களோ அதே மாதிரி தாங்க. இதில் வந்து நீங்கள் நிறைய பொருளாக போடணும்னு அவசியம் இல்லைங்க. ஏன்னா நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்குறோம் இல்லைங்களா. ஏன்னா இந்த ரெசிபி வந்து ஒரு ஏழு எட்டு மாதம் குழந்தையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். என்னோட குழந்தைங்களுக்கு வந்து நான் ஏழு மாதம் எட்டு மாதத்துலேருந்து இதை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன் அவங்களுக்கு. ஸோ அதனால் சொல்கிறேன், இந்த மாதிரி ஏழு எட்டு மாதம் குழந்தைங்களுக்கு ரொம்ப அதிகமாக இந்த மூக்கு சுண்டல், பச்சை பயிறு இன்னும் நிறைய சொல்கிறாங்க, பிஸ்தா இந்த மாதிரி நிறைய போட்டு அவங்க செய்கிறாங்க, வேர்க்கடலை, இதெல்லாம் அந்த குழந்தைங்களுக்கு ஜீரணமாகுமா என்னமோ தெரியல. ஆனால் நாம் இந்த பொருள் போட்டால் போதுங்க, நம்ம குழந்தைங்களுக்கு எந்த ஒரு வயிற்று பிரச்சனையும் வராமல் அவங்களும் ஹெல்த்தியாக வளருவாங்க. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்துட்டு ராகி வந்துட்டு ஒரு கிலோ எடுத்துக்குவேங்க. இது வந்து நான் வந்து கடையில் வாங்கினது தான். ஸோ ஸோ நாட்டு ராகி தாங்க. இது நம்ம வந்துட்டு இது ஒரு கிலோ நான் எடுத்துக்குவேன். இந்த இது வந்து ஒரு கிலோ போட்டானா நான் வந்து கம்பும் சோளமும் அரை அரை கிலோ யூஸ் பண்ணிக்குவேங்க.
பாருங்கள், கா ராகி வந்து ஒரு கிலோனா கம்பு சோளம் வந்துட்டு அரை அரை கிலோ, சரிங்களா? மீதி வந்து நமக்கு வந்து அரிசி பொட்டுக்கடலைங்க. இப்போ மோஸ்ட்லி வந்து நான் அரிசி போடுறதில்ல, ஏன்னா நம்ம டெய்லி வீட்டில் சாப்பாடு செய்கிறோம் தான். ஆனாலும் நீங்கள் வந்துட்டு ஒரு ஏழு எட்டு மாதம் குழந்தைங்களுக்கு இந்த ரெசிபி ரெடி பண்ணுறதா இருந்தால் கொஞ்சமாக நீங்கள் அரிசி போட்டுக்கலாங்க. இல்லை நீங்கள் ஒரு வருஷத்துக்கு மேலே இருக்க குழந்தைங்களுக்கு இதை நீங்கள் ரெசிபி வந்து ட்ரை பண்ணுறீங்கன்னா இந்த அரிசி வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாங்க. ஏன்னா நீங்கள் அரிசி இதெல்லாம் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்துட்டு கஞ்சி ரொம்ப திடப்படுங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் ஒரு ஸ்பூன் வந்து kanji maavu போட்டிங்கன்னா கூட உங்களுக்கு ரொம்ப கெட்டியாக வந்துடும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அரிசி வந்து ஸ்கிப் பண்ணிடலாங்க. அப்புறம் வேர்க்கடலைங்க, வேர்க்கடலையும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைனா பொட்டுக்கடலையும் யூஸ் பண்ணிக்கலாம். உங்ககிட்ட எது இருக்கோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லைனா உங்ககிட்ட ரெண்டுமே இருந்தால் கூட நீங்கள் வந்துட்டு அது இதில் வந்துட்டு நான் இந்த ஒரு கிளாஸ் எடுத்திருக்கேன். இது வந்து வீஸ் பிடின்னு சொல்லுவோம். ஸோ இந்த பிடியில் வந்துட்டு நான் அரைவாசி வந்து பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து வேர்க்கடலை பாதியும் பொட்டுக்கடலை பாதியும் வந்து நீங்கள் எடுத்துக்கலாங்க. அடுத்து வந்து பாதாம் முந்திரிங்க. நான் பாதாம் வந்துட்டு ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன். முந்திரி வந்து ஒரு ஐம்பது கிராம் எடுத்திருக்கேங்க. ஸோ ரெண்டுமே ஐம்பது ஐம்பது கிராம் எடுத்தாவே போதுங்க. ஏன்னா என்னோடய குழந்தைங்க வந்துட்டு ரெகுலராக காலையில் பாதாம் முந்திரி ஒவ்வொன்றா ரெண்டு ரெண்டாக ஸ்நாக்ஸ் மாதிரி எடுத்து சாப்பிடுவாங்க. அதனால் இது நான் வந்து கஞ்சி மாவில் வந்துட்டு கம்மியாக போடுறேன். உங்களோட குழந்தைங்களுக்கு வந்து பாதாம் முந்திரியெல்லாம் சாப்பிட பிடிக்காதுன்னா நீங்கள் அவங்களுக்கு இதில் கொஞ்சம் சேர்த்து கூட போட்டுக்கலாம். கஞ்சி மாவில் கொஞ்சம் சேர்த்து போட்டு கூட அவங்களுக்கு ரெடி பண்ணலாம். ஸோ இது வந்து ஐம்பது கிராம் இருக்காதுங்க, கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். சரி, நீங்கள் வந்து ஐம்பது கிராம் வந்துட்டு பாதாம் எடுத்துக்கோங்க, ஐம்பது கிராம் முந்திரி எடுத்துக்கோங்க. ஏலக்காய் வந்து நான் ரெண்டு எடுத்துருக்கேங்க. ஏலக்காய் வந்து நல்லா வாசனையாக இருக்கும். நீங்கள் வந்து ஏலக்காய் சேர்த்து கூட போட்டுக்கோங்க. என்னோடய குழந்தைங்களுக்கு அந்த ஏலக்காய் வாசனை வந்து பிடிக்க மாட்டேங்குது, அதனால் நான் வந்து குறைச்சிக்கிட்டேன். நீங்கள் ஒரு நாலஞ்சு ஏலக்காய் போட்டாலும் நீங்கள் வந்து கஞ்சி வந்து வைக்கும்போது நல்லா வாசமாக இருக்கும். அந்த வாசத்துலேயே குழந்தைங்க நல்லாவே குடிப்பாங்க. அடுத்து ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இது வந்து நம்மளுடைய சுக்குங்க. சுக்கை வந்து நான் பொடி பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா இப்போ வந்து நம்ம ஏழு எட்டு மாதம் குழந்தைங்களுக்கு இதெல்லாமே கொடுக்குறோன்னா அவங்களுக்கு வந்துட்டு ஜீரணமாகணும் இல்லைங்களா? ஸோ அசிடிட்டி பிரச்சனை வரக்கூடாது. அதனால் வந்து நான் சுக்கு எடுத்திருக்கேன். இந்த சுக்கு வந்து எப்போ யூஸ் பண்ணணும்னு நான் சொல்கிறேன். இப்போ இதெல்லாமே பாருங்கள், நீங்கள் வந்துட்டு இந்த ராகி, கம்பு, சோளம், அரிசி, பொட்டுக்கடலை, நீங்கள் அரிசி வந்து இது கூட மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. பொட்டுக்கடலை மட்டும் நீங்கள் தனியாக எடுத்துக்கலாம். இப்போ பொட்டுக்கடலையும் பாதாம், முந்திரி, ஏலக்காய் இதை மட்டும் தனியாக ஒரு பிளேட்டில் வச்சு நீங்கள் காய வச்சுக்கலாங்க. ஆனால் நீங்கள் வந்து கழுவுறது என்னென்னா அரிசி அரிசி, ராகி, கம்பு, சோளம் இந்த நாலு பொருளை மட்டும் நீங்கள் தண்ணியில் வந்து நாலஞ்சு டைம் நல்லா கழிஞ்சிக்கோங்க. கழிஞ்சிட்டு நீங்கள் எப்பயும் போல் கோதுமை எப்படி காய வைக்கிறீங்களோ அதே மாதிரி இதையும் நீங்கள் காய வச்சு ஒரு நாள் காய வைங்க. நல்லா வெயில் அடித்தா ஒரு நாள் போதுங்க. இல்லை கொஞ்சம் வந்துட்டு மோடமாக இருக்குது, நல்லா காயலைன்னா ஒரு ரெண்டு நாள் நீங்கள் காய வச்சு எடுத்து அது கூட நீங்கள் இந்த பாதாம், முந்திரி, ஏலக்காய், நீங்கள் பாதாம், முந்திரி, ஏலக்காவை த நீங்கள் கழிஞ்சியெல்லாம் காய போடாதீங்க. நீங்கள் அப்படியே ஒரு பிளேட்டில் போட்டு அதை தனியாக காய வச்சுக்கோங்க, இதை தனியாக காய வச்சுக்கோங்க. ரெண்டையும் மிக்ஸாக ஒன்றா சேர்ந்து நீங்கள் வந்துட்டு ரைஸ் மில்லில் கொடுத்து நீங்கள் வந்துட்டு அரைச்சிட்டு வரலாங்க. நீங்கள் இந்த பொருள் போட்டாவே உங்களுக்கு ஒரு கிலோ மாவுக்கு மேலே கரெக்டாக வருங்க. ஒரு மாதத்துக்கு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் ரைஸ் மில்லில் விட்டு அரைச்சிட்டு வரீங்கல்ல, அரைச்சிட்டு வந்த அப்புறம் இந்த மாதிரி உங்களுக்கு மாவு கிடைக்குங்க. இந்த மாவு நீங்கள் வந்து ரைஸ் மில்லில் விட்டு அரைச்சி கொண்டு வந்துட்டீங்க வீட்டுக்குன்னா, நீங்கள் எப்பயுமே சலிச்சு வைப்பீங்கல்ல மாவை, சலிக்கும் போது உங்களுக்கு வந்து இந்த ஸ்பூன் பாருங்கள், இந்த ஸ்பூன் வந்து ஃபுல்லாக எடுத்துக்கோங்க. இது ஒரு குட்டி டீஸ்பூன் மாதிரி தான். உங்ககிட்ட எந்த ஸ்பூன் இருக்கோ இந்த அளவுக்கு வந்து நீங்கள் சுக்கு பவுடரை வந்து இந்த மாவு கூட நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் நீங்கள் சலிச்சு ஒரு கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இந்த மாவு வந்து உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு வருங்க. கண்டிப்பாக இது வந்து நீங்கள் ரெடி பண்ணி பாருங்கள். உங்கள் குழந்தைகளுக்கு இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் நாம் இப்போ இயர்லி பேபிக்கு ஸ்டார்ட் பண்ணுறது இந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணலாம். இயர்லி பேபிக்கு மட்டும் இல்லைங்க, என்னோட குழந்தைங்களுக்கு இப்போ பத்து வயசு, அதாவது ஒம்பது வயசு இப்போ அவங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அது வரைக்குமே அவங்களுக்கு இதை தான் கொடுத்துட்ருக்கேன். மார்னிங் வந்துட்டு அவங்களுக்கு எந்திரிச்சுன்னா ஒரு கிளாஸ் நான் ரெடி பண்ணி கொடுத்துருவேன். அதே மாதிரி ஈவினிங் ஸ்கூல் விட்டு வந்ததுனே அவங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருவேன். இங்கே உங்களுக்கு இன்னொரு டிப்ஸ் கூட சொல்கிறேன். இப்போ உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு ஏழு எட்டு மாதத்தில் இந்த ஃபுட்டை நீங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணணும்னா என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு ரெண்டு ஸ்பூன் மாவு மாவு மட்டும் முதல்ல எடுத்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் மாவு எடுத்துகிட்டு ஒரு கால் டம்ளர் தண்ணி விட்டு மாவையும் தண்ணியும் நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸ்பூன் மட்டும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு அப்புறம் அடுப்பில் வச்சு நீங்கள் சிம்மில் வச்சு ஸ்பூனில் அப்படியே கிளறி கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா நல்லா கெட்டி பதமாக வந்துடுங்க. நீங்கள் குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணுறதா இருந்தால் ஒரு சிட்டிக்கு உப்பு மட்டும் போட்டுக்கோங்க. இல்லை பெரியவங்க யூஸ் பண்ணுறதா இருந்தால் ஒரு கால் ஸ்பூன் வந்து நாட்டு சக்கரை போட்டுக்கலாம். ஸோ உங்களுக்கு அந்த கஞ்சியை வந்துட்டு ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் கிட்ட நல்லா ஃபுல்லாக வந்துடுங்க. நீங்கள் அவங்களுக்கு சாலிட் ஃபுட்டாகவும் இதை கொடுத்துக்கலாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன், இப்போ ஏழு எட்டு மாதம் குழந்தைங்களுக்குன்னா அவங்களுக்கு ரெண்டு மூணு ஸ்பூன் வந்துட்டு கஞ்சி வந்துட்டு ஒரு சாலிட் ஃபுட்டாக கொடுத்தாவே அவங்களுக்கு ஒரு வேளை வந்து வயிறு வந்து ஃபுல்ஃபில்லாக இருக்கும் இல்லைங்களா. ஸோ நீங்கள் அந்த மாதிரி கொடுக்கலாம். இல்லை நீங்கள் குழந்தைங்க கொஞ்சம் பெருசாயிட்டாங்க, அவங்களுக்கு வந்து கஞ்சி அந்த மாதிரி சாலிடாக கொடுத்தா சாப்பிட மாட்டேங்கிறாங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு டம்ளர் தண்ணியில் வந்து ஒரு ஸ்பூன் சத்து மாவை வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதே மாதிரி உங்களுக்கு உப்போ நாட்டு சக்கரையோ எது வேணுமோ நீங்கள் மிக்ஸ் பண்ணி அடுப்பில் வச்சு நல்லா கிளறி விட்டுட்டே இருந்தீங்கன்னா ஒரு கொதி போதுங்க. ஒரு கொதி வந்ததுன்னே நீங்கள் நல்லா ஆற்றி உங்கள் குழந்தைகளுக்கு கொடுங்க. ஸோ காலையிலையும் ஈவினிங்கும் இந்த மாதிரி ரெகுலராக ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் சதீஷ் டிஎம்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.